அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Raj and Risu பார்வை. இந்த welcome back to Raj and Risu பார்வைன்றத சொல்லி சில நாட்கள் ஆகிவிட்டது.
சில நாட்கள், பல நாட்கள்
ஏன்னா இன்னைக்கு பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம வந்தே ஆகணும், பேசியே ஆகணுன்ற கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அதனால வந்திருக்கிறோம்.
மக்களுக்காக, மக்களின் குரலாக ராஜ் ரிசு பார்வை என்றுமே இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கும் என்பதை ஆணித்தரமாக இந்த கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம்.
எஸ்,
தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கியிருக்கும் விஜய் அவர்கள் மாநாடை பற்றி, அதோட ஸ்டாண்ட்ஸ் பற்றி தான் இன்னைக்கு நம்மளோட கண்டென்ட்ல பேச போகிறோம். ஓகே, ஆ
புதிதாக ஒரு ஒன்றரை வயது குழந்தை தான் அந்த கட்சின்றது வந்து. ஸோ ஒன்றரை ஒன்றரை ஆண்டுகள் தான் ஆகுது. இரண்டா இரண்டு மாநாடு போட்டிருக்காங்க.
ஒன்றரை
இரண்டாவது மாநாடு வந்து மதுரையில் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த மதுரையில் நடத்தியிருக்கக்கூடிய அந்த மா ஒட்டுமொத்த மாநாட்டினுடைய சாராம்சங்கள், அதில் என்னென்ன சொன்னாங்க, என்னென்ன பேசினாங்க, என்னென்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
இவர் என்ன பேசியிருக்காரு, தவறாக பேசியிருக்கிறாரா சரியாக பேசியிருக்கிறாரா, எதை நோக்கி பயணிக்கிறாரு, இந்த கட்சி எதை நோக்கி பயணிக்குது என்பதை நம்ம ஆழமாக இந்த ராஜ் பார்வையில் இப்போ பார்க்கலாம். வாங்க கண்டென்ட்குள்ளே போகலாம்.
இவ்வளவு குறுகிய பேருரை கொண்ட மாநாடு, பேருரைன்னு சொல்ல முடியாது, சிற்றுரை, சிற்றுரை கொண்ட மாநாடு வந்து இப்போதான் முதல் முறையா நம்ம வந்து பார்க்கிறோம்.
தலை தலைவரின் சிற்றுரை.
தலைவரின் சிற்றுரை ரொம்ப கம்மியான நேரங்களே பேசப்பட்ட அந்த மாநாட்டில் என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயமா என்ன சொல்லியிருக்காரு சிங்கம்மா?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாநாடுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம். அது வந்து நம்ம சும்மா சொல்லக்கூடாது.
ம்
உண்மையாக சொல்ல வேண்டுமானால் ஒரு அலைக்கடன கூட்டம்னு சொல்றாங்கல்ல, அது இந்த இந்த மாநாட்டில் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இவங்க கழகத்தினர் இப்போ வி சாலையில் நடந்த ஃபர்ஸ்ட் மாநாட்டிற்கும் அவங்க வ வருந்த வருகைக்கும் இந்த மாநாட்டிற்கும் மதுரையில் நடந்த ரெண்டாவது மாநாட்டிற்கும் கண்டிப்பாக நிறைய ஆட்கள், அவங்க கட்சி தொண்டர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க, ஃபேன்ஸ், ரசிகர்கள் வந்திருக்காங்க.
ஃபேன்ஸ், ரசிகர்கள்.
இது கழகத்தின் உண்ண உணர்வு பூர்வமாக வந்தார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு மக்களிடையே. அதே மாதிரி எப்பவுமே ஒரு மாநாடு, ஒரு கூட்டம், ஒரு கொள்கை விளக்கு கூட்டம் அப்படி என்று சொல்ல வேண்டுமானால் அந்த கொள்கை விளக்கு கூட்டத்துல ரெண்டாவது மாநாடு கூட்டம் எல்லாரையும் கூப்பிடுறோம், எங்களோட படை பலத்தை காட்டுறோம் அப்படின்னா இதில் எத்தனை பேர் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் என்பது ஒரு கேள்வி. பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கிறவங்க எத்தனை பேர், பதினெட்டு வயதுக்கு முன்னாடி இருக்கிற எத்தனை பேர்? ஆனா கண்டிப்பாக பதினாறு பதினேழு வயசு இருந்தாலுமே நாளைக்கு அவங்க ஓட்டு போடுறவங்க தான். அதாவது ஓட்டா இந்த இளைஞர்கள் ஓட்டா ஒவ்வொரு ஊருக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இருக்கிறது, அது வந்து நம்மளுக்கு வந்து மக்களோட கேள்வி.
ம்
எப்படி ஓட்டு கிடைக்குதா இல்லை ஓட்டு வர ஓட்டா மாறுமான்றது. அடுத்தது ஃபர்ஸ்ட் ஒரு தலைவராக இவர் வந்து ஸ்டார்டிங் பேருரை நடத்துறாரு. அந்த பேருரை நடத்தும் போது சிற்றுரை மாதிரி ஒரு அரை மணி நேரத்துல பேசிட்டாருன்னு சொல்றீங்க, ஓகே. அந்த ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு சிங்கம் சிங்கம்னு சொல்லி சொல்றாரு. இந்த சிங்கம் யாரை சொல்றாருன்னா தன்னைத்தானே ஒரு தலைவர் வந்து உள்ள வராரு, தற்புகழ்ச்சி மாதிரி சிங்கம் சிங்கம் நான் தான் சிங்கம் சிங்கம் அப்படின்றாரு.
தற்புகழ்ச்சி
அப்புறம் வந்து கடைசியா அதை முடிக்கும் போது சிங்கக்குட்டிகள் ஆஹ் சிங்க பெண்கள் அப்படின்றாரு இவரோட. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தைகள் நீங்க கே பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்று நோக்கி மக்கள் எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த உற்று நோக்கி பேசுறதுல இதுல நீங்க வந்து உங்களோட கட்சி கொள்கையை வந்து இன்னுமே சொல்ல மாட்டேன்றீங்க. அது ஏன்னு நான் சொல்லட்டுமா? ரொம்ப சிம்பிள். இந்த பேரறிஞர் அண்ணான்றது யாரு, அப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ன்றது யாரு? பேரறிஞர் அண்ணான்றது அந்த கண்டென்ட்டுக்கு வரேன். இப்ப உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். என்னோட நிரந்தர கொள்கை எதிரி யாருன்னா பாஜகன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்னோட அரசியல் எதிரி, நம்மளோட அரசியல் எதிரி யாரு அப்படின்னா திமுகன்னு சொல்லிட்டாரு.
திமுக
உங்களோட மாநாட்டிற்கு ஹைலைட் பண்ணி நீங்க பே போட்டுக்கிட்டது ரெண்டு முகங்கள். ஒன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முகமான அண்ணாவோட பேஸ் கட்டை போட்டுட்டு எனக்கு எதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் எதிரி கட்சின்னு சொல்றீங்க.
Anna,
இது எந்த விதத்துல வந்து உங்களை வந்து நாங்க வந்து மக்கள் வந்து உங்களை எந்த விதத்துல கொள்கையில நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னு ஏத்துப்பாங்க? இது வந்து ஒண்ணு. இது வந்து பல மீடியாக்கள்ல பேசுனாங்களான்னு தெரியல. ஆனா நம்ம உற்று நோக்கி இவரோட பேச்சை பார்க்கும் போது நம்ம பேசுனது இது பார்த்தது, இதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னு சொல்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. அதாவது நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி என்ற பார்ட்டி தொடங்கி டிஎம்கே தொடங்கி அதுக்கப்புறம் பெரியாரின் திராவிடர் கழகம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் கழகமா இருந்ததை கட்சியா மாத்தி அதை வந்து நம்ம சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சாதான் நம்ம மக்களுக்கு நல்லதாகும் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகமா ஆனதுக்கு அப்புறம் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஓனர் அவர் தான் பேரறிஞர் அண்ணா.
founder founder of D M K வந்து அண்ணா.
அந்த அந்த வந்து டிஎம்கேவோட முகத்தை நீங்க உள்ள போட்டுக்கிட்டு அண்ணான்னு போட்டுக்கிட்டு அவரோட ஃபே நேம வச்சுக்கிட்டு
அண்ணான்னு போட்டாலாவது பரவாயில்ல ரிசோ, அண்ணாவுடைய புகைப்படத்தை போட்டுக்கிட்டு தற்பெருமை. அண்ணா என்னைக்காவது இந்த மாதிரி தற்பெருமை பேசுறதை விரும்பியிருக்காரா? அவருடைய பேச்சுக்கள் கேட்கும் போதே மக்கள் மக்கள் மக்களுக்காக மட்டுமே வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவர், அற்புத தலைவர் அண்ணா அவர்கள். அவருடைய படத்தை போட்டுக்கிட்டு தற்புகழ்ச்சியா தன்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு தன்னுடைய புகழ் பாடிக்கிட்டு தன்னுடைய புகழுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு அண்ணா இருந்திருந்தாருனாலே உங்களை செருப்பால் அடிச்சிருப்பாரு. அண்ணா அந்த நீங்க புகைப்படம் போட்ட அண்ணாவே இதை விரும்ப மாட்டாரு, நீங்க செய்யற செயலை.
இல்ல எல்லா எல்லா இப்போ நம்ம வந்து இப்போ இப்போ நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, போடா அப்படி இப்படி வாடான்னு சொல்லி கெட்ட வார்த்தையில பேசுவாங்க கமெண்ட்ஸ்ல. சரி பண்ணிட்டு போட்டோம் பண்ணிட்டு போட்டோம்.
பரவாயில்ல,
ஆனா உங்களுக்கு நீங்க வந்து உண்மையான விஜய் தொண்டர்களா இருந்தா நீங்களே உங்களை கேள்வி கேட்டு பாருங்க. அண்ணான்றது யாரு? அவர் மூஞ்ச போடுறாங்க. அண்ணான்றவர் யாரு? அவரு திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே, டிஎம்கேவோட ஓனர். அவரோட ஃபேஸை எடுத்து பப்ளிக்கா போட்டீங்க, அது ஒண்ணு. அதை போட்டுட்டு அடுத்தது இந்த சைடு எம்ஜிஆர். எம்ஜிஆர் யாரு? எம்ஜிஆர் டிஎம்கேல பொருளாளர் இருந்தாரு. அதுக்கப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சவர். இவரையும் இவரையும் போட்டுக்கிட்டீங்க.
ரெண்டு பேருமே முரணானவர்கள்.
போட்டுட்டு ரெண்டு ரெண்டு பேருமே ஒவ்வொரு ஒரே கட்சியில இருந்து ஒரே கட்சியில இருந்தவங்க தான். ஒருத்தர் பர்மனண்டா டிஎம்கேல இருந்தவர், இன்னொருத்தர் டிஎம்கேல இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா மாறினாரு. அதுக்கப்புறம்
அன்றைய திமுகவை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சவர் தான் எம்ஜிஆர்.
ஆமா, இது வந்து என்ன விதத்துல வந்து முரண்படுதுன்னா உங்களுக்கே இப்போ புரியும்னு நினைக்கிற மக்களே. இது வந்து ஆஹ் சினிமா டைலாக் பேசிக்கிட்டு ஒரு கழகத்தை வந்து பெருசாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருமாப்பு காட்டுற க கழகமா இது வந்து டிவிகே கட்சி வந்து உருமாறிட்டு இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் மாநாடுலயே நாங்க சொன்னோம். அதாவது என்னன்னா, மாநாடு வந்து ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒன் விக்கெட் டவுன்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த பொண்ணு அவ்வளோ குமுறல்ல ஓடி போச்சு கட்சியை விட்டு, வைஷ்ணவின்றது.
இன்னும் எத்தனை பேர் ஓட போறாங்களோ தெரியல, ஓடிக்கிட்டே இருக்காங்க, டெய்லி ஓடுறாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் அது எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும் போது உங்ககிட்ட நீங்க என்ன சொல்றீங்க, எல்லா மக்களும் பெண்களும் வந்து எங்க எங்க மனசுல நாங்க ஆல்ரெடி நாங்க வந்து உங்களை சந்திச்சுட்டு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க அது எந்த நிகழ்வுன்னு எங்களுக்கு தெரியல, யாரை சந்திச்சீங்கன்னு தெரியல.
இப்ப இத்தனை லட்சம் மக்கள் கூடியிருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு முழு முழுசா ஒரு ஆயிரம் பேர் கூட அவருடைய பேச்சை சரியா கவனிச்சிருப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, ஏன்னா அவங்க எல்லாருமே அத்தை விஜயை பார்த்து கையை ஆட்டிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அந்த ஒரு பேச்சை ஒரு தலைவர் பேசுறாரு, ஒரு கட்சியினுடைய தலைவர் மாநாட்டுல இருந்து பேருரை நிகழ்த்துறாரு, அது எவ்வளவு கூர்மையா கவனிக்கணும். அது இல்லாம ஏதோ ஒரு சினிமா படத்துக்கு வந்த மாதிரி டிக்கெட்டை தூக்கி வீசிக்கிட்டு அந்த மாதிரி பண்ற மாதிரி ஒரு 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 ஒழுங்கு இல்லாம நடந்துகிட்டு இருக்காங்க எல்லாருமே.
அந்த அது வந்து அது வந்து இன்னும் வந்து இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்காக க அது இந்த கட்சி தொ தொடங்கி ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் கழக இந்த கழகத்துல இருக்கிறவங்க, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்க, டிவிகே அதுல இருக்கிறவங்க இதை வந்து ஒரு நாடக கம்பெனி, இவர் வந்து ஸ்டாரு, இன்னும் இந்த இயல்பான ஒரு விஷயத்த புரிஞ்சுக்காம இன்னும் வந்து இதை தூக்கி அடிக்கிறது அதை தூக்கி அடிக்கிறது இந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு டி ஒரு டி
இவங்களுக்கு வந்து சுத்தமா இந்த தொண்டர்களுக்கு வந்து நம்ம என்ன வந்து ஒரு அறிவுரை கூறுவோம்னா, ஒரு கழகத்துல அதுல என்ன லேர்னிங் இருக்குன்னு போய் அது லேர்னிங் இருக்கு, என்ன பண்ண முடியும், மக்களுக்காக சந்திச்சு மக்களோட மக்களா நின்று வேலை செஞ்சு சோசியல் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் உங்களோட கட்சியை வலிமைப்படுத்துறதுக்கு தான் நீங்க பார்க்கணுமே தவிர
ஒரு டிவிகே தொண்டனை வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ஏன்னா கவின் கவினோட கொள்கை கொலை இது இந்த கவினோட ஆணவ கொலையை பத்தி பேசணும், ஆணவ கொலை குறித்து சட்டம் சட்டம் ஏற்றணும்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க அப்படின்னா எங்க போடவே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது அதான் போட்டாரு அப்படின்னு, எங்கடா போட்டாரு அப்படின்னா சஸ்பென்ஸ் அப்படின்றான். பயந்துட்டோம் அப்படியே, என்னடா சஸ்பென்ஸ்ன்றான் ஒருத்தன்.
சஸ்பென்ஸா இல்லை ஏதோ ஒன்று நீட்டிட்டு ஏதோ கேமரா வச்சுக்கிட்டு இங்க பாருங்க ராஜ், இது வந்து உண்மையா திருப்பி திருப்பி நாம சொல்லிட்டு இருக்கிறோம் மக்களுக்கு, ரொம்ப மக்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும்.
யாரா அவனுங்க?
என்னன்னா இவர் வந்து இவர் வந்து இளைஞர்களை வந்து பாதுகாக்கணும், அது அவங்க கையில தான் இருக்கு.
இளைஞர்கள் நம்ம பாதுகாக்க வேணும், இளைஞர்களை முதல்ல பாதுகாக்கணும்.
ஏன்னா பதினெட்டு வயசு நிரம்பியவர்கள் அவங்களுக்கு அவங்களே டிசிஷன் எடுக்கிறது தான் இருக்கு. என்ன சஸ்பென்ஸ் என்ன ஒருத்தர் மேல இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, நானே வந்து விஜயோட ஃபேன், ஓகே, அஜித்தோட ஃபேன், அப்புறம் ரஜினி சாரோட ஃபேன். ஒரு கட்சி புதுசாக வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ப பர்பஸ்ஃபுல் அஜெண்டாவா பிரின்சிபல் ஒன்று கிரியேட் பண்ணணும். அந்த பிரின்சிபலை இன்னைக்கு வந்து இவர் கடைபிடிக்கிறாருன்னா இவங்களுக்கு பிரின்சிபலே புரியுதா புரியலையான்னு தெரியல.
தெரியல, அப்பெல்லாம் தெரியல, என்னடா என்னடா கொள்கைன்னு கேட்டா
ஒரு மேடை ஒரு மேடை கிடைச்சாலும் ஒரு மேடை கிடைக்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட போறோம் அப்படின்னு சொல்லி ஆதரவாளர்களை தீ உங்களோட ரசிகர் மன்றத்தையும் அதை கட்சியாக ஆக்கி இப்போ நீங்கள் அதை அவ்வளோ பெரிய கூட்டமாக நீங்கள் கூட்டும் போது உங்களோட கொள்கை விளக்கம் என்னன்றத ஒரு பாடம் எடுத்து முன்னாடி கூட்டு வந்து இங்கே இப்படி இருந்தா இப்படிதான்ப்பா பண்ணணும், சேரை உடைக்க கூடாதுப்பா, இதெல்லாம் சொல்லி கூட்டு வருவீங்களா? இல்லை கேரளாக்காரன் உங்களுக்கு வந்து தமிழ், இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு சேரே கொடுக்கல, அது ஏன்னு தெரில. கேட்டா உங்களுக்கு கொடுக்கல சேரு, ஏன் கொடுக்கலன்னு தெரியல.
ஒரு லோடு சேரை தூக்கிட்டு போயிடாங்க இல்ல.
ஏன்னா போன வாட்டி ஃபர்ஸ்ட் வாட்டி நடந்ததுல சேர்ல உடைஞ்சதுனால தமிழ்நாட்டுல இருந்து சேர் இல்லை, உங்களோட கட்சியோட இதை பார்த்து இது இது இப்படிதான் இருக்கும் போல இருக்கு, இதை உடைச்சிருவானுங்க போல இருக்குன்னு கொடுக்கல.
ம் அதான் அந்த சேர் ஓனர் வந்து அந்த அந்த வேலை பாக்குறவங்க வந்து மனசு உடைஞ்சு பேட்டியில சொல்றாங்களே, இவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது, மிருகம்ன்றாங்க. எல்லாம் மிருகத்தனமா நடந்துக்கிறாங்க, சேரை ஃபுல்லா போட்டு உடைக்கிறாங்க, ஒரு லோடு சேர் உடைஞ்சு கிடக்குன்றாங்க.
இல்ல அதுதாங்க இப்ப இந்த first day first show matter சொன்னோம் பாத்தீங்களா, அந்த first day first ஷோக்கு கிழிப்பானுங்கல்ல, அந்த இதை ஸ்கிரீனை கிழிப்பான்ல, அந்த மாதிரிதான் இருக்கானுங்க இன்னும்.
அது அந்த first day first ரோஹிணி ஸ்கிரீனை கிழிப்பானுங்க. ரோஹிணி தியேட்டர்ல அந்த ரோஹிணி ரோஹிணி தியேட்டர்ல முந்நூறு நானூறு சேரை உடைச்சு அதை மாத்துறதுக்கு சேரே கிடையாம அவங்க லியோ அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட ரிலீஸே ரத்து பண்ணாங்க. மூணு நாள் ஓடல படம் அந்த தேட்டர்ல. ஏன்னா இவங்க பண்ணி வச்ச வேலை ட்ரெய்லர் ரிலீஸ்ன்னு சொல்லி உள்ள விட்டா அத்தனை நாற்காலியும் போட்டு உடச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க இந்தியாலே சேர் கிடையாது, தேட்டர் சேர், தேட்டர்கள் சேர் வந்து அவங்க பண்ண முடியாம மூணு நாள் ஷோ ரத்தாச்சு.
ம்
அப்படி ஏன்னா இன்னும் அந்த ஃபேன்ஸ் மைண்ட் செட்டுக்குள்ள இருந்து வெளியே வராம இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அரைவேக்காட்டு நில மனநிலை உள்ள சில பேரை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி ஒரு ஆட்சியை பிடிக்க முடியும், எப்படி ஒரு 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 நல்ல ஒரு கவர்னன்ஸ் நடத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
ம் இல்ல ராஜ் ராஜ் அது அது நீங்க ஏன் வந்து அந்த லெவலுக்குலாம் போயிட்டீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம வந்து ஆட்சி பிடிக்கிறோம்னு சொல்லி இவர் சொல்றாருல்ல, இப்படி ஆக்ஷன் காட்டினாரு. இல்ல இல்ல இப்ப பாருங்க, பொறும் நம்ம கரெக்டா ஒரு ஒரு நல்ல ஒரு இதா பேசுவோம். விஜய் வந்து நல்ல மனுஷனா இருக்கட்டும் தனிப்பட்ட முறையில, ஆனா இல்ல முறையா இருக்கட்டும்.
அவர் தனிப்பட்ட முறையில அவருக்கு நம்ம எந்த ஒரு பகையும் கிடையாது.
இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன நம்பி போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இல்லாம அந்த டோனை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆணவமா தெரியுது.
ஆணவம்
ஒரு தலைவருக்கு இந்த மாதிரி ஆணவம் இருக்கக்கூடாது.
கூடாது.
தலைவர்னு சொல்றாருன்னா கட்சிக்கு மதுரையில வந்து விஜய், திருமங்கலம் விஜய் அப்படின்றாரு. இது எந்த மனநிலை குறிக்குதுன்னா, இப்படி இந்த மாதிரி எல்லா தொகுதியிலையும் அறுநூத்தி முப்பத்தி நாலு விஜய் இல்ல, ஒரே விஜய் தான். இந்த ஒரே விஜய் தான் தலைவர்.
ஆனா உங்க எதிரியா
நீங்க தலைவர்களை உண்டாக்கணும். Best leader is a leader who develop a leader. அதுதான் வந்து கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒரு லீடர் வந்து இன்னொரு லீடரை உருவாக்கணுமே தவிர என்னைக்குமே நான் தான் லீடர் நான் தான் லீடர்னு சொல்லி நான் தான் எல்லா தொகுதியிலையும் நிற்கணும் அப்படின்ற மாதிரி என் பேர் தான் வரணும் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்கிறீங்க. இது வந்து ஆணவத்தின் உச்சமாக தெரிகிறது. கூட்டத்தை பார்ப்பதற்கு பின் கூட்டத்தை பார்த்தவுடன் ஆணவத்தின் உச்சமாக தெரிகிறது. இந்த கூட்டம்லாம் வந்து பல கட்சிகளுக்கு, பெரிய பெரிய கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் இருந்த டைம்ல, இப்ப நான் சொல்லல, எம்ஜிஆர் இருந்த டைம்ல சொல்றேன், இந்த டைம்லலாம் பெரிய கூட்டத்தை பார்த்த கட்சி, பர் பர்பஸ்ஃபுல்லா ஒரு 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 சிஸ்டமேட்டிக்கா ஓட்டு எப்படி வாங்கணும்னு தெரிஞ்ச கட்சி. இதெல்லாம் நீங்க ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ ஆணவமா பேசி அடுத்த மாநாடு நீங்க போடுறதா இருந்தா இதே மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா, எங்க வீட்டுல எங்க அம்மாவே விஜய் ஃபேனு.
முழுக்க முழுக்க
இன்னைக்கு எங்க அம்மா இந்த வீடியோ போட போறேன்னு சொன்னதுல என்ன சொல்றாங்க, அவனை பாக்குறதுக்கே எனக்கு கடுப்பா இருக்குன்னு ஒருமையில பேசுறாங்க. நான் சொல்லல, எங்க அம்மா பேசுறாங்க. நீங்க சொல்ற அதே தாய்மார்கள் எங்க அம்மாவும் தாய்மார்கள் தான். இவங்க என்ன சொல்றாங்க, இவன் பேசுறத பார்த்தா ஒரே முட்டா, அவங்க பாஷை தான், ஒரே முட்டா ரொம்ப குதிக்கிறான் அப்படின்றாங்க. நீங்க சொல்றத கேட்டீங்கல்ல, அதாவது ஒரு உங்களோட ரசிகரா இருந்தாலும் உங்களுக்கு விரும்பினவர்கள் இந்த மாதிரி ஆணவ பேச்சை குறைச்சிக்கோங்க. இல்லைன்னா இது வந்து கேண்டில் எப்படி லைட்டா பிரகாசமா எரியும் பாருங்க அணையும் போது, அந்த மாதிரி புஷ்ஷுன்னு போயிடும்.
முழுக்க முழுக்க ஒரு தற்பெருமை தற்புகழ்ச்சி கொண்ட ஒரு மாநாட்டு மேடையா தான் அதை பார்க்க முடிஞ்சது. இன்னொன்னு, இந்த ஒரு முகத்தை பார்த்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஓட்டு குத்தணும்னு சொல்றாருல, இந்த ஒரு முறையை தான் நாங்க உடைக்கணும்னு இவ்வளவு வருஷம் எத்தனை கட்சிகள் பாடுபட்டிருக்கோம்.
ஆமா,
ஏன்னா அந்தந்த தொகுதிகள்ல அந்தந்த பகுதிகள்ல இதற்கான ஆளுமைகளை ஆளுமைகளை உருவாக்கி வச்சிருக்காங்க.
நல்ல கேண்டிடேட், நல்ல கேண்டிடேட்,
உங்க நீங்க எதிரின்னு சொல்றீங்கல்ல, நீங்க நிறுவீங்க, எதிரி நிறுவுறீங்கல்ல, அந்த திமுக ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு ஆளுமைகளை உண்டாக்கி வச்சிருக்காங்க.
அது ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்.
ஆனா இந்த நீங்க என்ன சொல்றீங்க, இந்த முகத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு உங்க முகத்தை ஓவரால் தமிழ்நாடு பிளாஷ் பண்ணி இந்த இடத்துக்கு நான் நிக்கிறேன்னு ஓட்டு போடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கட்டமைப்பு இந்த கட்டமைப்பை உடைக்கணும்ன்றக்காக தானே இத்தனை வருஷங்கள் இத்தனை கட்சிகள் போராடி இருக்காங்க.
அரசியல்
நீங்க திருப்பி அதே சர்வாதிகாரத்துக்கு கொண்டு வரீங்க. என்ன ரீசன்? என்ன என்ன ஒரு நீங்க என்ன நிறுவ முயற்சிக்கிறீங்க இந்த இடத்துல? நீங்க நீங்க பண்ற விஷயம் உங்களுக்கே சரியா படுதா? இது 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 முறையா? ஒரு ஆளை பார்த்து வாக்கு செலுத்தினா அந்த அவன் நிக்கிறவன் பொறுக்கியா கூட இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அப்ப யாரும் தெரியும்.
உங்களுக்கு யாருன்னு யாரு தெரியும்? யாருன்னு யாரு தெரியும் உங்களுக்கு? உங்களோட நீங்க இப்பதான் கட்சி தொடங்கியிருக்கீங்க, அவன் கேண்டிடேட்டோட எடுத்து அவன் ஃபுல் லிஸ்டி பார்த்து அவன் ஒழுங்கான கேண்டிடேட்டான்னு டக்கு டக்குன்னு பார்த்து போட்டு உங்க உங்களோட இதுல போட்டு என் மூஞ்சிக்கு ஓட்டு போடுங்கன்னா அப்ப அவன் மூஞ்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்களா மக்கள்? எவ்வளவு ஒரு முரணான பேச்சு இருக்கு பாருங்க.
முரணான பேச்சு இதுதான் நாங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறோம்.
இதுதான் வந்து ராஜு பார்வை வந்து வன்மையா கண்டிக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து பொதுமக்கள் யாருமே அக்செப்ட் பண்ணிக்கூடாது. இதுலயே இவர்களோட முகத்திரை கிழிந்திருக்கு. இவங்களை மட்டும் நம்ம சொல்லல, எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் நான் நான் சொல்ற சொல்ற க ஆளுங்க ஆளுமை வந்து இதுக்கெல்லாம் சரியா வரமா முரணான வார்த்தைகளை பேசுறாரு.
நிலைக்காது.
பாத்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முரணான வார் வார்த்தைகளை பேசுறாரு. ஒரு கட்டத்துல வந்து நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்களோட எதிரி, அரசியல் எதிரின்றாரு, அண்ணா படத்தை வைக்கிறாரு. இன்னொரு கட்டத்துல நாங்க வந்து பெண்களுக்காக ஆயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அப்படின்னு சொல்றீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கினவர்களுக்கு தான் அந்த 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 நல்ல அந்த அருமை தெரியும். உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து சாதாரண ஆயிரம் ரூபான்றது உங்களுக்கு ரொம்ப சாதாரண விஷயம்.
ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசுறவங்களுக்கு தெரியாது.
பர்பி சாப்பிட்ற மாதிரி நீங்க பண்றது, பர்பி சாப்பிட்ற காசு உங்களுக்கு ஆயிரம் ரூபா. இதே வந்து ஒரு பொதுமக்களை நீங்க திருப்பி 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 ஆயிரம் ரூபா வாங்கினா போதுமா, ஆயிரம் ரூபா கொடுத்தா போதுமா, அந்த ஆயிரம் ரூபா கொடுத்து இதை வந்து நீங்க வந்து மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். பேருந்தில் பயணம் செய்த அந்த மக்கள் ஆஹ் பெண்கள் அனைவரும் அந்த பெண் பேருந்து இலவச பேருந்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்க சும்மாவே டிஎம்கேவை பத்தி பேசணும் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேற யாருமே இல்லை. நீங்க திரும்பி திரும்பி
ஏன்னா எல்லா எல்லா கோலையும் அடைச்சிட்டாரு. ஏதாவது ஒன்ன சொல்லி நம்ம இந்த ஆளும் அரசாங்கத்தை எதிர்க்கணும், மக்கள் மனசை கலைக்கணும்ன்ற பேர்ல ஏதாவது ஒண்ண பேசி உளறிட்டு இருக்காரு இவரு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் அதை.
ஆமா, இல்ல பின்னாடி வந்து இவர்களுக்கு எழுதி கொடுக்குறவங்க சரியா எழுதி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் வந்து முன்னாடிலாம் சினிமா பார்த்ததை டேக் கேமரா ஆக்ஷனோட ஒப்பிச்சது தானே, அதே மாதிரி ஒப்புக்கிறாரு.
அந்த மாதிரி ஒப்பிக்கிறாரு.
அதாவது என்ன அதுல கண்டென்ட் இருக்கு, அது சரியா தவறா என்று சுத்தமா பா பார்க்கலன்ற
எம்ஜிஆர் பத்தி பே பேசும்போது ஒரு நிமிஷம் ஸ்டாப் கொடுத்து ஐயோ அந்த பேஜை காணுமே அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தாரு. அதை பாத்தீங்களா நீங்க?
அதையும் பார்த்தோம், இன்னொன்னையும் பார்த்தோம். எந்த இடத்துல சவுண்டா பேசணும், எந்த இடத்துல எப்படின்னு சொல்லிட்டு எதுன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒருத்தன் கேமரா எடுத்திருக்கான், அது அப்படியே போட்டோல அமைச்சு மீமா போட்டுருக்காங்க பாருங்க, இதை கூட பார்த்து இது பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு.
ம், வால்யூமை குறைக்கணும்.
நீங்க வந்து கொள்கை ரீதியா நீங்க தமிழகத்தை ஆளணுன்ற ஆசையில வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும், பேராதரவு, மக்களின் பேரா பேராதரவு வேணும் அப்படின்னா நீங்க வந்து உங்களோட கொள்கைய மக் உங்க மனசுல ஃபர்ஸ்ட் பதிய வச்சுட்டு அதுக்கப்புறம் மக்களை அந்த கொள்கைக்கு தெளிவுபடுத்துங்க. சும்மாவே நாங்க போன வாட்டியே சொன்னோம், ஒரு கட்சியை நீங்க மட்டும் திட்டியே பெரிய ஆள் ஆக முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க, செஞ்சு வைக்காம கிடையாது. திடீர்னு வந்து ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாரும் சொல்றாங்கன்னு ஒரு வார்த்தை ஸ்டேட்மெண்ட் அதுல விட்டுருக்காரு அந்த வீடியோல. அதுல ஊழல் செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வந்து நீங்க ஊழல் வாழ்ந்து வார்த்தையை சொல்றதே வந்து அது வந்து ரொம்ப தவறான ஒரு இது.
குற்றச்சாட்டு, அது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படல.
எல்லாரையும் மட்டம் தட்டுற
டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசினாரு. டாஸ்மாக் ஊழல் முந்தா நேத்து தீர்ப்பு வந்துச்சு, அதை பத்தி இவர ஏதாவது வாய வாயை திறந்தாரா?
அது திறக்கல. அதுக்கப்புறம்
இடிக்கு ஃபைன் போட்டிருக்கு, கோர்ட்டு இடிக்கு ஃபைன் போட்டிருக்கு, இந்த விஷயத்த சொன்னாரா? எதுவுமே எதுவுமே தெரியாம ஒரு ஏதோ எழுதி கொடுக்குறான்ற பேர்ல வச்சுக்கிட்டு மேடையில ஏறி உளறி கொட்டுறது இப்படி
தமிழக வெற்றி கழகம் டிவிகே பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. தலைவர் வாயிலாக, தொண்டர்கள் வாயிலாகவும் போன வாட்டி செஞ்சாங்க. ஓட்டுக்கா அந்த காசுக்காக பதவி வித்ததெல்லாம் இன்ன வரைக்கும் ஒரு விசாரணை கமிஷன் போட்டு நீங்க உங்க பொதுச் செயலாளரான என்ன ஆனந்தை வந்து நீங்க அதுவும் விசாரிக்கல, அதையும் சொல்லலை, என்ன மறைமுகம் நடந்ததுன்னு கேட்கல. அவ்வளோ பேர் நின்று மைக்கில் கொந்தளிக்கிறாங்க, கட்சியில பொறுப்பை விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்க அகங்காரம் அகங்காரம் வந்து நான் தான் நான் தான்ற அகங்காரம் வந்து காமிக்கிறது மக்கள் மத்தியில இது எது எடுபடாது.
அகங்காரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தேர்தலுக்கு நீங்க வந்து இப்பலேருந்தே வேலை செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சமாவது ஓட்டு போடுவாங்க. நீங்க தொகுதியில ரெண்டான்னு உங்களுக்கு ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லி ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே சட்டப்படி நீங்க போய் எல்லா தொகுதியிலேயே நான் தான் வேட்பாளர் நான் தான் வேட்பாளர் சொல்றதுக்கு சட்டப்படி உங்களுக்கு உங்களுக்கு அதுல வந்து சட்டத்தினோட இதுல இல்லை.
வாய்ப்பு கிடையாது, முடியாது.
அப்ரூவல் இல்லை. அதனால் நீங்கள் உங்களோட ஒவ்வொரு கேண்டிடேட்டை ஒழுங்காக சந்தித்து மக்களை சந்தித்து மக்களை நாங்கள் சந்திச்சோன்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொன்னீங்க பாருங்க, அபட்டமான பொய். அந்த அபட்டமான பொய்யெல்லாம் சொல்லாமல் இனிமேல் மக்களை போய் சந்தித்து பனையூரில் மட்டும் சந்திக்காமல் உங்களோட கட்சியை வந்து கரெக்டான தவறான பாதையில் சேர செல்கிற கட்சியை தலைவர் வாயிலாகவும் தொண்டர் தொண்டர் வாயிலாகவும் செல்கின்ற தவறான பாதையில் செல்கின்ற கட்சியாக மாறாமல் ஒழுங்காக ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு கொடுத்துட்டு வந்து மைக்கை நீட்டுவாங்க.
ஒரு பிரஸ் மீட்டு,
You YouTuber இல்லை, உண்மையான எங்களை மாதிரி யூடியூபர் மைக்கை நீட்ட மாட்டோம். உண்மையான பத்திரிகையாளர்கள் வந்து பதிவு செய்யப்பட்ட பத்திரிகையாளர்கள் மேலே முன்னாடி மைக்கை நீட்டி, சார் உங்களுக்கு கொள்கை என்ன சார் அப்படின்னா, இல்லை இல்லை ஓடல, அது நான் இப்போ அதுக்கு வரல, நான் ஷூட்டிங் தான், நான் வேலையை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லாமல் ஒழுங்கா அதுக்கு நீங்கள் பதில் கொடுங்க.
நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன், நீங்க எல்லாரும் அமைதியா போயிருங்க.
அந்த விஷயத்துல ராஜ் சீமானை வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இத்தனை பேர் கேள்வி கேட்குறான், நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும். அதுக்கடுத்து கேள்வி என்ன, உங்களோட கேள்வி என்ன, எங்களோட கேள்வி என்ன, ஒரு சில கேள்விகள் முன்னுக்கு பின் முரணாக திட்டுறதும் அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த மக்களை சந்திக்கிற நான் தனியாக தான் நிற்பேன்றதும் மக்களை சந்திக்க சந்திக்கிறோம் அதே டைம்ல நான் வந்து எவ்வளோ பேட்டிக்காரங்க என்னை பேட்டி கேட்டாலும் நான் அந்த பேட்டி கொடுப்பேன்னு சொல்றதும் இதெல்லாம் ஜனநாயக முறையாக கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க சீமான்காரன் கட்சிக்காரன்.
அவர்கள் நம்முடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாம்,
ஃபைனலா இதுதான், வேட்பாளர்களை பார்த்து வாக்கு செலுத்தணும். ஒரு முகத்தை ஒரே முகத்தை வச்சு நம்ம வாக்கு செலுத்துற முறை வந்து அது முற்றிலும் ஒழிக்கப்படணும். ஸோ அதன் மூலியமா அதை நம்ம தெரிவிச்சுக்கிட்டு இன்னொரு நல்ல ஒரு கண்டென்ட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்.
உங்கள் ரிசு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.